பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தில் முதல் உறுப்பினராக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா முன்னிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இணைந்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் முதல் உறுப்பினராக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி முன்னிலையில் எச். ராஜா இணைந்தார். அதனைத் தொடர்ந்து மதுரை கிழக்கு மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் தலைமையில் உறுப்பினர் சேர்க்கை துவங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பொறுப்பாளர் தங்க வேல்சாமி முன்னிலையில் மதுரையின் மூத்த உறுப்பினர் ஹர்சிங் இணைந்தார். இந்த நிகழ்வில் வாசு ராஜசேகர், அனந்தா ஜெயம், உதயகுமார், பொதுச் செயலாளர் மூவேந்தரன், கண்ணன், கேச பெருமாள் உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் துலாம் சரவணன்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.